ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்பதான் வந்தது. அது மட்டும் இல்ல சார்,
இல்ல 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 இல்ல, அததான் திருப்பி திருப்பி சொல்றேன். இவர் தப்பாவே
இல்ல அதை நீங்க மறுக்கிறீங்க.
ஏங்க
பேசிட்டு இருக்காரு.
Okay okay sir, okay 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 sir, நமக்கு நேரம் குறைவா இருக்கு சார்.
தப்பா நீங்க தப்பா சொல்லாதீங்க. இப்ப விளக்கம் சொல்றேன், அதுக்கு நீங்க வேணா பதில் சொல்லுங்க.
நேரம் சுருக்க முடியுங்க, சுருக்கமா முடிங்க.
இப்ப நான் சொல்ல போறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நான் இப்ப சொல்ல போறதுக்கு பதில் சொல்லுங்க.
ரஜினிகாந்த் சார், ரஜினிகாந்த் சார், நேரம் இல்லை, நேரம் இல்லை.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல இவங்க சொல்ற 2002 2005ல குடியுரிமை
நிறைய
வரேன், உங்ககிட்ட வரேன் சார்.
இருங்க, குடியுரிமை ப்ரூவ் பண்ணக்கூடிய 12 டாக்குமெண்ட் கேட்கப்பட்டதா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
இது குடியுரிமையை வந்து நிரூபிக்கணுங்கிற அந்த சூழல் அங்க இருந்ததா?
இல்ல இல்ல, இதுமே 12 டாக்குமெண்ட்ங்கிறதே வந்து தவறு. இந்த 12 டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்,
அது மட்டுமல்ல, இருங்க இருங்க பேச விடுங்க சார்.
அதுதான் சொல்றாங்க, அதுதான்
சார் பேச விடுங்க
12
12ல ஏதோ
முத.
டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்.
டாக்குமெண்ட். சரி, ஓகே ஓகே ஓகே
நீங்க முத
இவர் வந்து நீங்க இவ்வளவு பொய் சொல்றதெல்லாம் வந்து நான் வெளியில இருந்து கேட்கிறேன், அது கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது சார்.
விளக்கம் சொல்லுங்க. அது என்ன பொய் பொய்ன்னு சொல்றீங்க? உங்க விளக்கத்தை சொல்லுங்க. அது என்ன, அது ஏன் வந்து நீங்க சொல்ற பொய்யெல்லாம் வந்து நாங்க சொல்ற மாதிரி சொல்றீங்க?
சார், சொல்லுவார் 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 சார்.
பொய் சொல்றதுக்கே பிறந்தவங்க நீங்க எல்லாம், அதிமுக காரங்கெல்லாம்.
சார் நீங்க இல்ல சார், நீங்க நான் வந்து
ஆமா, நீங்க உங்க விளக்கத்தை சொல்லுங்க. பொய் பொய்ன்னு சொன்னா மட்டும் தீர்வாயிடுமா? விளக்கத்தை சொல்லுங்க சார்.
சரி.
SIR பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து குற்றச்சாட்டு திட்டமிட்டு முன்வைக்கப்பட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க குற்றச்சாட்டு மூலியமா.
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்ற அந்த புள்ளி விவரம் தவறான புள்ளி விவரம். இந்தியாவிலேயே ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற ரயில்வே திட்டங்களில் குறைவான திட்டங்களை கொடுத்திருப்பது வந்து தமிழ்நாட்டில் தான். அது வந்தே பாரதா இருக்கட்டும் அல்லது வந்து தேஜஸ் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மிக குறைவான ரயில்களை தான் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் புள்ளி வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கடந்த ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டில், மோடி அரசினுடைய பட்ஜெட்டில் ரயில்வே குறித்து தமிழ்நாடு குறித்து ஒரு அறிவிப்பு கூட கிடையாது. உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதாவது பீகாருக்கு வாரி வாரி வழங்கினாங்க, அப்போ பீகார் எலெக்ஷன் நடக்கலை. ஆந்திராவுக்கு வாரி வாரி வழங்கினாங்க, அப்போது தேர்தல் நடக்கலை. ஆனால் வந்து எங்கே தமிழ்நாடு என்கிற பெயர் கூட ஒரு பட்ஜெட்டில் இல்லைன்னு சொன்னாக்கா அது ஒன்றிய அரசு கடந்த பிப்ரவரியில் தாக்கல் செஞ்ச பட்ஜெட்டில் தான். இது எப்படி வந்து தமிழ்நாட்டுக்கு ரயில்வே உள்ளிட்ட எல்லாத்தையும் அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க? அப்பட்டமான தவறான தகவல், தவறான செய்தி. இன்னொரு செய்தி என்னன்னா, இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த கேள்வியை தான் கேட்டீங்க, இது அரசியல் உள்ளதா அப்படின்னு. அரசியல் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறவங்கள்ட்ட உள்ளதுன்னு எனக்கு முன்னாடி பேசின ஒரு நண்பர் சொன்னார்.
சரி.
அதாவது நாங்கள் வந்து ஏன் மறுக்கிறீங்கன்னு கேட்டாக்கா அரசியல் உள்ளதுன்றாங்க. மறுப்பதில் அரசியல் இருக்கு. அதாவது சார், இப்போ வந்து மெட்ரோ ரயில் வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் இப்போ வந்து தொடங்கிட்டாங்க, ஓடிக்கிட்டு இருக்கு, சக்ஸஸாக வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இப்போ மதுரையில் வைக்கணும் வேணும்னு நம்ம கேட்டிருக்கிறோம். மதுரையில் என்ன பொத்தாம் பொதுவாக கண்ணை மூடிக்கிட்டெல்லாம் கேட்கல. பொத்தாம் பொதுவாக கண்ணை மூடிக்கிட்டு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ரிப்போர்ட் அனுப்பலை. இங்கே சென்னையில் எந்த அதிகாரிகள் எந்த நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டு இங்கே மெட்ரோ ரயிலை வந்து வெற்றிகரமாக நடத்துகிறார்களோ இதே அதிகாரிகள் தான் தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கை 2021-22க்கான நிதிநிலை அறிக்கையில் கோவை, மதுரை உள்ளிட்ட நகரங்களுக்கு மெட்ரோ திட்டம் கொண்டு வரப்படும் என்று அறிவித்த பிறகு அறிவித்த சில மாதங்களில் உரிய ஆய்வுகள் நடத்தி அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் மதுரையில் 26 ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட பாதைகள் உள்ளிட்ட அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டிருக்குது.
சரி
அனைத்து ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கோவையிலும் அப்படிதான் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு அந்த ரிப்போர்ட் வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஒப்புதலோடு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒன்றிய அரசு சொல்லுகிற ஒரே குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தொகை வந்து போதுமானதா இல்லை. 2017 மெட்ரோ விதிகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மெட்ரோ கொள்கை அடிப்படையில், ஒன்றிய அரசு வகுத்த மெட்ரோ கொள்கை அடிப்படையில் உரிய மக்கள் தொகை வந்து மதுரையிலும் இல்லை, கோவையிலும் இல்லை என்றுதான் அந்த நகர்ப்புற ஊரக வளர்ச்சித்துறை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நான் 2000 அதை நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு ஜவஹர் அலி தோழர் சொன்ன மாதிரி இங்கே உண்மையிலேயே 25 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மதுரை மாநகரத்தில் வாழ்றாங்க. 35 லட்சம் மக்கள் வந்து கோவையில் வாழ்றாங்க, கூடுதலாக தான் வாழ்றாங்க, இருக்காங்க.
சரி.
இப்போ இதே வானதி சீனிவாசனும் இதே அண்ணாமலையும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது நாங்கள் வெற்றி பெற்றால் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்தார்களா இல்லையா? அவர்கள் துண்டறிக்கை அடித்து கொடுத்தார்களா இல்லையா? அதுபோல மதுரையில எய்ம்ஸ் கொண்டு வருவோம் என்று சொன்னார்களா இல்லையா? யார் ஒன்றிய அரசு கடந்த 2021 தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னாங்களா இல்லையா? இப்போ மதுரைக்கு எய்ம்ஸ் வருதுன்னா மெட்ரோ வேணுமா வேண்டாமா? கோவை வந்து ஒரு மான்செஸ்டர் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு இந்தியாவிலே ஒரு பெரிய தொழில் நகரம்.
சார், மெட்ரோ கொண்டு வரக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா சார்?
இருங்க இருங்க பேசி முடிச்சிடறேன், அப்புறம் பதில்
சார் நீங்க இல்ல
இல்ல
சொல்லுங்க.
இல்ல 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 நீங்க மெட்ரோ கொண்டு வர வேணாம்னு யாராவது சொல்லியிருக்காங்களா சார்?
பேசி முடிச்சிடறேன், அப்புறம் கொஞ்சம் அமைதியா இருங்க தோழர். நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல.
அவரு தரவுகள் தப்பா கொடுத்துருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
யாரு?
டேட்டா தப்பா
அதுதான்
இல்ல இல்ல,
கொடுத்துருக்காங்கன்றாரு.
அதுதான்
அதாவது அதுல மாற்று கருத்து இல்ல சார். அவங்க வந்து 2011 இல்ல இருக்கிற புள்ளி விவரத்தின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறாங்க.
டேட்டா தவறா கொடுத்துட்டு மத்திய அரசு மேல குற்றம் சாட்டு இந்த வகையில் நியாயம்ன்றார்.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அப்படியே தவறா கொடுத்ததை வச்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு வந்து அது என்ன அவங்க கேட்டிருக்கணும்னு சொன்னா, நீங்க வந்து உங்களுடைய அறிக்கையை உரிய வகையில் வந்து பரிசீலனை பண்ணுங்க. இந்த இதெல்லாம் கொரிஸ் இருக்கு, இதெல்லாம் கேள்விகள் இருக்கு. இப்ப 20 லட்சம் வந்து குறைவா இருக்கும்போது நாங்க தர முடியாது, ஆகவே நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துரை அனுப்பி வைங்க என்று நீங்கள் கருத்துரை கேட்டு அனுப்பியிருக்கணும். நீங்க ரிஜெக்ட் பண்ணி தான் அனுப்புறீங்க. What is your intention? உங்களுடைய நோக்கம் என்ன?
இல்ல,
சார்.
அதே சமயத்தில்
ரிஜெக்ட் இல்ல சார்,
நிராகரிப்புக்கான
நிராகரிக்கப்பட்டது.
ரிட்டர்ன் தான் சார், ரிட்டர்ன் தான் சார்.
காரணங்கள் அவங்க சொல்றாங்க இல்லையா?
இல்ல இல்ல, அதான் சார் காரணம்.
என்னென்ன காரணங்கள்? மக்கள் தொகை ஒரு காரணம், அதே போன்று அதனுடைய தேவை.
இல்ல இல்ல, முதன்மையான காரணம் மக்கள் தொகை தான் சார். நீங்க நிராகரிச்சிருக்க கூடாது. 2011 புள்ளி விவரப்படி நீங்க அனுப்பி இருக்கிறீங்க.
இல்ல, என்னென்ன காரணங்களுக்காக நிராகரிச்சாங்களோ அந்த
சார்
அதாவது அந்த
காரணங்களா சரி
நிராகரிக்கல சார், தவறு சார், அதே
காரணங்கள் சப்ப காரணம்னு சொல்றேன்.
சரி ஓகே ஓகே, என்னென்ன காரணங்களுக்காக அது புறக்கணிக்கப்படுதோ அந்தந்த காரணங்கள் குறிப்பிட்டு இல்ல இதுதான் சரியான டேட்டாங்கிறது திருப்பி
தவறு சார்.
சரி, நான் என்ன ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கொடுத்தா அவங்க ஏற்றுக்காம போவாங்களா என்ன?
குருகிராம்ல, புவனேஸ்வரத்துல, ஆக்ராவுல, மீரட்ல, லக்னோல, கான்பூர்ல, அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூர்ல, பூனேவில், ஹரியானாவில் இருக்கிற பரிதாபாத்தில், பல்லாப்கர்ல எந்த அடிப்படையில் நீங்க வந்து மெட்ரோ திட்டத்துக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க, உங்க ஃபண்டை கொடுத்தீங்க? எப்ப எந்த அடிப்படையில் நீங்க வந்து அதுக்கு ஓகே சொன்னீங்க? அப்ப மட்டும் நீங்க மக்கள் தொகை பார்க்கலையா? மற்ற இதர விதிமுறைகளை நீங்க பார்க்கலையா? நீங்க சொல்ற நான் சொன்ன இத்தனை நகரங்களும் இன்னைக்கும் 15 லட்சம் இப்படிதான் இருக்கிறாங்க. வந்து அப்படியே நீங்க வந்து மினிமமா எடுத்துக்கிட்டே 15 லட்சம் 20 லட்சத்துக்கு கீழே தான் இருக்கிறாங்க.
நண்பர் நெறியாளர்
அப்படி இருக்கிற பொழுது இருங்க இருங்க, அப்படி இருக்கிற பொழுது
வரேன் சார், வரேன்.
இல்ல நண்பர் ரஜினிகாந்த் தெரிஞ்சுக்கணும் தோழரு
அங்க மட்டும் உங்களுடைய விதிமுறை ஏன் பொருந்தாம போனது? இது முழுக்க முழுக்க அரசியல் சார். தமிழ்நாடு என்றாவே வேப்பங்காயா கசக்கிறது, மோடிக்கு பாஜகவுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்,
இல்ல, வந்தே பாரத் விடுறாங்க, பல்வேறு திட்டங்கள் கொண்டு வராங்க, தேசிய.
இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இதே வானதி சீனிவாசன், நாங்கள் ஆட்சிக்கு வந்த என்டிஏ ஆட்சிக்கு வந்த பிறகு, நல்லா புரிஞ்சுக்கணும், என்டிஏ ஆட்சிக்கு வந்த பிறகு, கூட்டணி ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டில் கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. அதே ஒரு ரிட்டோரிக்கா அதே வாய்ஸை வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வருவோம்.
ஆமா,
அப்ப நீங்க ஆட்சிக்கு வரலன்னா கொண்டு வர மாட்டீங்களா? அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தாங்க என்னுடைய கேள்வி.
இல்ல அது மாநில அரசு தானே சார் அது கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்ல சார், என்னுடைய கேள்வி, நீங்க தமிழ்நாட்டு இல்ல சார், நீங்க தமிழ்நாட்டுடைய மக்கள் மீது நீங்க அக்கறை இருக்குன்னு சொன்னா நீங்க இதுல அரசியல் பண்ணக்கூடாது.
இந்த டேட்டாலாம் கொடுக்கிறது கவர்மெண்ட் தானே சார்?
உடனடியாக இது ஒன்றிய அரசு இந்த திட்டத்திற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்றுதான் கேட்க வேண்டுமே தவிர, நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க கொண்டு வருவோம்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? சரி, இதுதான் சார் மறுத்துட்டாங்க.
சரி
கல்விக்கு இருக்கிற தொகையை 2152 கோடியை ஏன் சார் இன்ன வரையும் கொடுக்காம இருக்கிறாங்க?
சார். நான் அதாவது
ஏன் நீங்க வந்து இந்தி திணிப்பை வந்து ஏத்துக்கிட்டாதான் குடிப்பீங்களா? உங்களுடைய சமக்ரா அபியான் திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்பீங்களா? இது எந்த விதத்துல சரி? அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அதாவது சமக்ரா அந்த என்ன சொல்றது அபியான் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டத்துக்கும் நிதிக்கும் சம்பந்தம் கிடையாது. நிதி என்பது இது அதாவது என்னன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு சார். கல்வி என்பது பொதுப்பட்டியல் இருக்கிறது. பொதுப்பட்டியல் இருக்கிற பொழுது ஒன்றிய அரசும் மாநில அரசும் நிதி ஒதுக்கணும். ஒன்றிய அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நீங்க எதுக்கு இந்த ஒரு காரணம் காட்டி கொடுக்காம இருக்கிறீங்க? ஏன் வந்து பேரிடர் மேலாண்மை அடிப்படையில் கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒன்றிய அரசு கொடுக்கல?
சரி சரி சரி,
தென் மாவட்டங்கள் மழையால் புயலால் பாதிக்கப்பட்ட போது, பேரிடர் பாதித்த போது ஏன் நிதியை நீங்கள் தரவில்லை? தமிழ் இங்க சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள்
நெறியாளர்
வரேன் சார், வரேன், பிரேக் போயிட்டு வரேன் சார், பிரேக் போயிட்டு வரேன்.
பாதிக்கப்பட்ட போது ஏன் நீங்கள் நிதியை தரவில்லை? என்ன நோக்கம் உங்க நோக்கம்? அப்போ முழுக்க முழுக்க நீங்க இப்ப கூட சொன்னீங்க, ஒரிசாவில போய் சார் அவர் சொல்றாரு, ஒரிசாவில வந்து தமிழர்களை திருடன்னு சொல்லிட்டாங்க. தமிழர் மக்களை வந்து திருட்டு பட்டம் வந்து கட்டினாரு யாரு? மோடி, அமித்ஷா. எவ்வளவு கொடுமை அது, எவ்வளவு வேதனை இது. நான் அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்றாருன்னா, நீங்க இங்க வந்து திமுகவுக்கு பார்த்து கேட்கிறேன், எங்க வடநாட்டுல இருக்கிற ஒருத்தர் வந்து இங்க முதலமைச்சராக ஒத்துக்குறீங்களா? எங்க வி.கே. பாண்டியன் முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருந்தாரு. அங்க முதலமைச்சர் கேண்டிடேட் நவீன் பட்நாயக்குங்க.
நவீன் பட்நாயக் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டா அங்க வந்து பிரச்சாரம், அங்க வந்து தேர்தலை சந்திச்சாரு. இப்ப அதை போல வந்து அந்த சோமநாத கோயிலுடைய சாவியை தமிழர்கள் திருடிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. பீகார்ல போய் திமுக இருக்கட்டும், நீங்க ஆட்சி குற்றச்சாட்டுன்னு தான் திமுக சொல்றீங்க. அங்க போய் பீகார் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வன்முறை நடக்குது, மிகப்பெரிய எதிரான செயல் வந்து தமிழ்நாட்டு நடக்குது என்று சொன்னா யாரும் நீங்க சொல்றீங்க? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் நீங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி அரசியல் பண்றதுங்கிறது வந்து எவ்வளவு சரியில்லாத தன்மை அது.
சரி, ஓகே, சரி சரி, ஓகே.
ஆகவே முழுக்க முழுக்க இன்னொரு எஸ்ஐஆர் விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நீங்க எல்லாத்தையும் கேட்டீங்க, நானும் சொன்னேன்ல. எஸ்ஐஆர் பொறுத்தளவுக்கு சார் முழுக்க முழுக்க வாக்கு திருட்டுக்காக, ஓட்சோர் என்று சொல்லப்படுகிற வாக்கு திருட்டுக்காகவே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து எஸ்ஐஆர்ங்கிற நடைமுறையை இவங்க தான் முதல் முதல்ல கொண்டு வர்றாங்க. இங்க பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கள்ளக்கூட்டு வைத்துக் கொண்டு இன்றைக்கு தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஒரு அங்கமாக
முதல் முதல்ல 2002 2005 கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை. அதாவது சார் அது வந்து சம்மரி ரிவிஷன் தான் சார்.
இல்ல, கடைசியா நடந்தது இது வரையும் 18 முறை நடந்தது.
சம்மரி ரிவிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கு பின்னாலும் நடக்கும், முன்னாடி நடக்கும். இந்த வருஷம் அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கணும், அதுவும் கூட ஒரு வருஷம் இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்துக்குள்ள நடக்கணும்.
சரி,
இப்ப நீங்க சம்மரி ரிவிஷன்ல வரும்போது நீங்க செத்தவங்களை வாக்கு நீக்குங்கன்னு சொன்னா நீக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அல்லது இடம்பெயர்ந்தவர்கள் வாக்குகளை நீக்குங்கன்னா நீக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறது எப்ப பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த தீவிர திருத்தம் எப்ப பண்ணணும்னு சொன்னாக்கா அது வந்து 5 ஆண்டுகளுக்குள் எந்த வருஷம் வேணுமானும் பண்ணலாம். தேர்தல் வந்து வர்றது வரல அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. அதுல தேர்தலே கணக்குல கிடையாது. நீங்க போன வருஷம் கூட பண்ணிருக்கலாம், 2023 கூட பண்ணிருக்கலாம், அல்லது 2024 கூட பண்ணிருக்கலாம்.
நெறியாளர்,
வரேன், உங்ககிட்ட தான் வரேன் சார், உங்ககிட்ட
ஆனா
நெறியாளர்,
தான் வரேன் வரேன் வரேன்.
கேளுங்க, ஆனா இப்ப வந்து அவங்க பண்றாங்கன்னு சொன்னா இப்ப பண்ண வேண்டியதே வந்து சம்மரி ரிவிஷன் தான்.
சரி
இது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் பண்றது.
சரி, கேட்போம். பிரேக் போயிட்டு வந்துடலாம்.
அதாவது லோக்சபா எலெக்ஷனா இருக்கட்டும் அல்லது சட்டசபை எலெக்ஷனா இருக்கட்டும், தேர்தலுக்கு முன்னாடி பண்றது. இது வந்து முழுக்க முழுக்க இங்க வந்து நேத்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அமித்ஷா ரொம்ப டேரா சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாங்க வந்து இந்த 2026 தேர்தலில் ஒரு என்டிஏ ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும், நிச்சயமாக அமைப்போம்னு சொல்றாரு.
சரி சரி, கேட்போம்.
எதை வச்சு சொல்றாருன்னா இந்த எஸ்ஐஆர் வைத்து தான் சொல்லுகிறார்.
சரி சரி சரி
ஆக எஸ்ஐஆர் கொண்டு எதிர்கட்சிகளுடைய வாக்குகளை, குறிப்பாக தலித்துகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஆகியோருடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக நீக்கிவிட்டு இவர்கள் 41 தொகுதிகளை குறிவைத்திருப்பதாக இன்றைக்கு தகவல்கள் சொல்லுகிறது. ஆகவே முழுக்க முழுக்க இந்த எஸ்ஐஆர் என்கிற வாக்கு திருட்டை செய்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
சரி சரி,
இந்த நோக்கத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணை போகிறார்கள். அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும்
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு வரலாற்றிலே மிகப்பெரிய துரோகத்தை
நெறியாளர், நெறியாளர் என்ன நெறியாளர்? அவர் என்னமோ
வரேன் சார்,
செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மேடையில பேச விடுற மாதிரி
உங்ககிட்ட தான் வரேன்,
ஆகவே
அனுமதிச்சுட்டு இருந்தீங்கன்னா என்னதுங்க?
உங்ககிட்ட தான் வரேன் சார்.
ஏங்க என்னங்க நீங்க நெறியாளர் அவர்
சரி, ஓகே ஓகே சார், பிரேக் போயிட்டு வரலாம் சார், பிரேக் போயிட்டு
சுயநலத்திற்காக இந்த
மேடையில பேசுற மாதிரி பேசிக்கிட்டு
வரலாம்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற தமிழ்நாட்டுடைய மக்களுடைய
இருக்காருங்க. மேடையில பேசுற மாதிரி பேசிக்கிட்டு
வரேன் சார், உங்ககிட்ட
குடி உரிமையை,
இருக்காரு. நீங்க
தான் வரேன், உங்ககிட்ட தான் வரேன்
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ஒரு
அனுமதிச்சீங்கன்னா அப்புறம் எப்படிங்க? இது
வரேன், உங்ககிட்ட தான்
நிமிஷம்
என்னங்க மேடை பேச்சா?
வரேன் வரேன் வரேன், உங்ககிட்ட தான் வரேன் சார், அடுத்து உங்ககிட்ட தான் வரேன்.
இருங்க ஜவஹர் சார், நீங்க பேசுங்க.
மேடை பேச்சா?
சரி
இருங்க இருங்க.
பேச்சாது.
அதாவது இன்னும் ஒரே ஒரு செய்தி நான் சொல்லிடுறேன்.
சரி சரி
இந்த தமிழ்நாட்டை நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏங்க மேடை பேச்சாங்க. ஏங்க கால் மணி நேரம் 20 நிமிஷம் பேசுறாருங்க
இது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த SIRங்கிற போர்வையில குடியுரிமை திருத்த சட்டத்தை கொள்ளைப்புறமாக செயல்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு, இருங்க சொல்லி முடிச்சு, அவ்வளவுதான்.
சரி, நம்ம பேசுவோம் சார். அடுத்த சுற்றுல பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்.
இதுதான் செய்தி, இந்த செய்தி அவ்வளவுதான்.
ஆ
இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொள்ளைப்புறமாக கொண்டு வருகிறார்கள். குடியுரிமையை தீர்மானிப்பதற்கான டாக்குமெண்ட்டை, ஆவணங்களை தேர்தல் ஆணையம் தீர்மானிக்க முடியாது. யார் அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்தது? இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகம் தான் இந்தந்த டாக்குமெண்ட் தான் குடியுரிமை தீர்மானிக்கிற டாக்குமெண்ட் என்று சொல்ல வேண்டும்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆனால் தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கிறது என்று சொன்னால் இங்கு அரசியலமைப்பு சட்டம் தலைகீழாக புரட்டி போடப்பட்டிருக்கிறது.
சரி சரி, ஓகே, பேசுவோம். ஜவஹர்லி சார், ஜவஹர்லி சார் சுருக்கமா உங்களுடைய பாயிண்ட் சொல்லுங்க.
SIR என்பது முழுக்க முழுக்க மக்கள் விரோத அரசமைப்பு சட்ட விரோதமான நடவடிக்கை.
சரி சரி, ஜவஹர்லி சார்
இவர் வந்து நீங்க இவ்வளவு பொய் சொல்றதெல்லாம் வந்து நான் வெளியில இருந்து கேட்கிறேன், அது கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது சார்.
விளக்கம் சொல்லுங்க. அது என்ன பொய் பொய்ன்னு சொல்றீங்க? உங்க விளக்கத்தை சொல்லுங்க. அது என்ன, அது ஏன் வந்து நீங்க சொல்ற பொய்யெல்லாம் வந்து நாங்க சொல்ற மாதிரி சொல்றீங்க?
சார் சொல்லுவார் சார்.
பொய் சொல்றதுக்கே பிறந்தவங்க நீங்க எல்லாம், அதிமுக காரவங்க எல்லாம்.
சார் நீங்க இல்ல சார், நீங்க நான் வந்து
ஆமா, நீங்க உங்க விளக்கத்தை சொல்லுங்க. பொய் பொய்ன்னு சொன்னா மட்டும் தீர்வாயிடுமா? விளக்கத்தை சொல்லுங்க சார்.
சரி சரி கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க அமைதியா இல்லாம இல்ல இருந்தீங்க.
அதாவது ஓகே, இல்ல இல்ல நான் கேட்டேன், ஏன்னா அவங்க ரொம்ப நேரம்
ரஜினிகாந்த் சார், மாநில அரசு அரசியல் செய்யறாங்க, மத்திய அரசு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நந்தகுமார் சொன்னதை நான் முற்றிலும் மறுக்கிறேன். அவரும் வந்து தவறாக தான் புரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ரயில்வேயை பொறுத்தளவுக்கு வந்தே பாரத், தேஜஸ்வி இதையெல்லாம் தாண்டி ரயில்வேவை பொறுத்தளவுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கு மிக மிக குறைவான திட்டங்களைத்தான் மிகவும் போராடி பெற வேண்டிய சூழல் தான். அதுவும் கொடுக்காம வந்து இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து 2005இல் 2002இல் சொல்ல SIR வந்து கொண்டு வந்தாங்க சொன்னாங்க. SIR கிடையாது, SIR இப்போ தான் புதுசு. அப்போ இன்டென்சிவ் ரிவிஷன் இருந்துச்சு.
இல்ல இல்ல, இது முற்றிலும் தவறான கருத்து பிரவீன், இது அனுமதிக்கவே
இல்லை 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 இல்லை
ஏன்
சரி சரி,
முடியாது.
சார்
இருங்க இருங்க இருங்க
இது முற்றிலும் முற்றிலும் தவறான கருத்து.
இப்படி எல்லாம் பொய் சொல்றாரு?
இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
SIR இது வரைக்கும் இந்தியாவுல 8 தடவை நடந்திருக்கு, இது
இல்ல
இல்லை 8 தடவை நடந்திருக்கிறது உண்மைதான்.
9வது தடவை நடக்கிறது எஸ்ஐஆர்.
அது intensive revision, special intensive revision இல்லை.
இது SIR வந்து இது புதுசா சொல்ற மாதிரி சொல்றது வந்து தவறான
நீங்க ஒரு விஷயம், நீங்க
okay okay sir, okay okay
கருத்து, அதை ஏற்றுக்க முடியாது.
Nandakumar sir தவறா சொல்லாதீங்க,
okay okay sir, okay okay.
இல்ல இல்ல பிரவீன், இது நீங்க கரெக்ட்
அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்ல.
சரி
பண்ணணும் பிரவீன்.
இல்ல இல்ல, நான் சொல்ல வரத விடுங்க.
சரி சரி
அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வேற, உண்மைக்கு புறம்பான
இல்ல இல்ல, நீங்க நான் சொல்ல வரத விடுங்க.
சார், அதாவது
கருத்துக்கள்ங்கிறது வேற.
நீங்க வந்து தேவையில்லாம
சரி, ஓகே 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 சார்.
நெறியாளர்
குறுக்கிடாதீங்க. ஸ்பெஷல்
இது
நெறியாளர்
இன்டென்சிவ் ரிவிஷன்
9வது தடவை நடக்கக்கூடிய SIR.
இல்ல இல்ல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்பதான் வந்தது. அது மட்டும் இல்ல சார்,
இல்ல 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 இல்ல, அததான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவர் தப்பாவே
இல்ல அதை நீங்க மறுக்கிறீங்க.
ஏங்க
பேசிட்டு இருக்காரு.
Okay okay sir, okay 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 sir, நமக்கு நேரம் குறைவா இருக்கு சார்.
தப்பா நீங்க தப்பா சொல்லாதீங்க. எனக்கு இப்ப விளக்கம் சொல்றேன், அதுக்கு நீங்க வேணா பதில் சொல்லுங்க.
நேரம் சுருக்க முடியுங்க, சுருக்கமா முடிங்க.
இப்ப நான் சொல்ல போறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நான் இப்ப சொல்ல போறதுக்கு பதில் சொல்லுங்க.
ரஜினிகாந்த் சார், ரஜினிகாந்த் சார், நேரம் இல்லை, நேரம் இல்லை.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல, இவங்க சொல்ற 2002 2005ல குடியுரிமை
நெறியாளர்
வரேன், உங்ககிட்ட வரேன் சார்.
இருங்க இருங்க, குடியுரிமை ப்ரூவ் பண்ணக்கூடிய 12 டாக்குமெண்ட் கேட்கப்பட்டதா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
இது குடியுரிமையை வந்து நிரூபிக்கணுங்கிற அந்த சூழல் அங்க இருந்ததா?
இல்ல இல்ல, இதுமே 12 டாக்குமெண்ட்ங்கிறதே வந்து தவறு. இந்த 12 டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்,
அது மட்டுமல்ல, இருங்க இருங்க, பேச விடுங்க சார்.
அதுதான் சொல்றாங்க, அதுதான்
சார் பேச விடுங்க
12
12ல ஏதோ
முத.
டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்.
டாக்குமெண்ட். சரி, ஓகே ஓகே ஓகே.
நீங்க முத பேச விடுங்க, முத பேச விடுங்க.
சரி சார், நேரம் இல்லை சார், நேரம் முடிங்க முடிங்க, நேரம்
இப்ப ஒரு பிறப்பு சான்றிதழ் கேக்குறாங்கன்னா அந்த பிறப்பு சான்றிதழ் வந்து குடியுரிமைக்கு உண்டான சான்றா?
இல்லைங்க, அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருங்க சார், பேச விடுங்க சார்.
இல்ல
சாதி சான்றிதழ்
சார்
இல்ல இல்ல, okay sir,
கேக்குறாங்க, அந்த சாதி
Nandakumar sir
okay sir.
சான்றிதழ்
கொஞ்சம் இருங்க,
Sir நம்ம பேர் பேச
குடியுரிமைக்கு உண்டான சான்றிதழா?
பேச விடுங்க.
டைம் இல்ல சார். ரஜினிகாந்த் சார் சுருக்கம் முடியுங்க.
அதான் அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து நோட்டிபிகேஷனே கிடையாது. எந்த அடிப்படையில் இந்த எஸ்ஐஆர் வந்து நடத்தப்படுகிறது என்பதற்கான நோட்டிபிகேஷன் கிடையாது. நோட்டிபிகேஷனை கேட்டா 2005 டாக்குமெண்ட்டை போய் பாத்துங்கன்றாங்க.
ஓகே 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 ஓகே.
கேளுங்க கேளுங்க, இவர் அவர் சொல்றாரு தப்பு தப்பா சொல்றாரு, அப்புறம் நான் பதில் சொல்றது இல்லையா?
இல்ல நமக்கு நேரம் டைம் இல்ல சார், டைம் இல்ல சார், நேரம் இல்ல.
2005 டாக்குமெண்ட்டை போய் பாத்துங்கன்னு சொல்றாங்க. 2005 டாக்குமெண்ட்டுக்கும் இன்னைக்கு நடக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சார்.
சரி ஓகே ஜவஹர்லால் சார் சுருக்கமா.
ப்ராப்பர் ட்ரைனிங்கே கிடையாது.
சரி ஓகே
அதான்
ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாம
ஜவஹர்லால் சார் சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா,
இல்ல இல்ல, அதாவது
இன்னைக்கு வந்து பிஎல்ஓக்கள் வந்து மிகப்பெரிய மன
ரொம்ப சுருக்கமா.
ஏற்கனவே
அழுத்தத்துக்கு உள்ளாகி
ஆ ஓகே
நம்ம
இந்த நடைமுறையே வந்து
ஓகே ஓகே.
நண்பர் வந்து
மிகப்பெரிய
இல்ல
வழக்கறிஞர்,
சிக்கலை சந்திச்சிருக்கிறது.
நேரம் இல்ல, நேரம் இல்ல, ரொம்ப சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா sir.
நம்ம
இல்ல நீங்க
Ah ah
தோழர் ரஜினிகாந்த் ஒரு வழக்கறிஞர், அவருக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே 8 முறை எஸ்ஐஆர் நடந்திருக்கிறது, இது புதிதல்ல, ஏற்கனவே நடந்தது.
இன்டென்சிவ் ரிவிஷன் வேற, எஸ்ஐஆர் இப்பதான் சார் முதல் முறை,
இல்ல சார், அது சார் ஒரு நிமிஷம் சார்,
சார்,
இப்பதான் எஸ்ஐஆர்.
அது sir நீங்க
எஸ்ஐஆர்ங்கிறதே special incentive revision, intensive revision
okay okay okay
sir
process sir.
okay
நீங்க
நீங்க
இன்டென்சிவ் ரிவிஷனுக்கெல்லாம் 12 டாக்குமெண்ட் 13 டாக்குமெண்ட் கேட்கல.
சார் சார் கேளுங்க சார், இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து சார் ஒரு நிமிஷம் சார், இன்டென்சிவ் ரிவிஷனே
குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு இங்க கொண்டு வந்து அமல்படுத்தல.
இல்ல இல்ல இல்ல,
ரேஷன்
ஒவ்வொரு 5
தவறுதலான கருத்து.
கார்டு போதும் அப்பா, ரேஷன் கார்டு
வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும்.
ரஜினிகாந்தனுடைய கருத்து
போதும்.
ஆனா இப்பதான்
okay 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 sir.
தவறுதலானது.
12
Okay, நம்ம
இன்டென்சிவ் ரிவிஷன்
டாக்குமெண்ட் கேட்டா ஆதாரம்
நிகழ்ச்சி முடிக்கலாம், நிகழ்ச்சி முடிக்கலாம் சார்.
ப்ரொபோசல் கொண்டு வராங்க.
ஏன் நீங்க மறுக்கிறீங்க?
நான் டைம் இல்ல,
அதுக்கு
இது வந்து
டைம் இல்ல sir.
காரணம் சொல்ல முடியுமா?
நீங்க
Rajinikanth sir okay okay okay.
ஆதாரை மறுப்பதற்கு காரணத்தை நந்தகுமாரும்
தகவலை எப்படி திமுக பொய்ய மக்கள் கிட்ட பரப்புறாங்களோ அதே மாதிரி இந்த பொது
Jawaharlal sir okay Jawaharlal sir
ஜவஹர் அலியும்
ஊடகத்துல இருந்துகிட்டு
நிகழ்ச்சி முடிக்கலாம். Okay
ஆதாரை
பொய் பொய்யா
Rajinikanth sir
மறுப்பதற்கு காரணம் சொல்ல
பேசுறீங்க sir.
okay okay okay
முடியுமா?
ரெண்டாவது,
sir sir ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
வாக்கு திருட்டு செய்வதற்காக இல்லாமல் வேற எதற்காக
முதல்ல 38,000 கோடி ரூபாயில முதல் முதல்ல தமிழ்நாட்டுல
ரஜினிகாந்த் சார் ஒரு நிமிஷம். Jawaharlal sir okay sir. Jawaharlal sir
ஆதாரை ஏன் மறுக்கிறார்கள்?
மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வந்தது
சரி சரி ஓகே ஓகே ஓகே
ஆதாரம் எதுக்கு
அதிமுக ஆட்சி.
இல்ல இல்ல,
எடுத்துக்கிறீங்க?
ஓகே சார்.
இதை முதல்ல புரிஞ்சுங்க
ஆதாரம் மறுக்கல சார்.
எதுக்கு
நமக்கு நேரம் டைம் இல்ல
ஐயா.
எடுத்துக்கிறீங்க?
ஆதாரை இந்த தடவை ஒரு
ரெண்டாவது
சார், டைம் இல்ல, டைம் இல்ல, ப்ளீஸ்.
டாக்குமெண்டாவே எடுத்திருக்காங்க.
தகவலை தான் சொல்றாரு
ஓகே
எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும்,
நண்பர்.
ஓகே ஓகே.
ப்ரூஃப்
இதுக்கு ஆதாரம்
அதாவது
ஆஃப் ஐடென்டிட்டிக்கு
கிடையாதுன்னு சொன்னா அதன்
திமுகவும்
ஆதாரம்
சரி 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 சரி.
உள்நோக்கம் என்ன?
எதிர்கட்சிகளும் மக்கள் கிட்ட
பயன்படுத்தலாம்.
இந்த
ப்ரூஃப் ஆஃப்
எப்படி எல்லாம்
எஸ்ஐஆர் என்பது வாக்கு
ஐடென்டிட்டிக்கு ஆதாரம்
பொய்களை சொல்ல வைக்கிறாங்க.
ரஜினிகாந்த் சார்,
திருடுவதற்காகத்தான்,
ஒரு
பயன்படுத்தலான்னு
ரஜினிகாந்த் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
சம்பந்தம்
சிசிஐயே
உதாரணம் இந்த
கிடையாது.
ஒரு நிமிஷம்.
சொல்லியிருக்கு.
ஓகே ஓகே சார், நிகழ்ச்சி நிகழ்ச்சி முடிக்கலாம், டைம் இல்ல, நிகழ்ச்சி முடிக்கலாம்.
விவாதத்துல பேசிய ரெண்டு பேரும் இந்த.
ஓகே, நிகழ்ச்சி நிறைவு.